உழைப்பாளர் தினம். பெற்றோர்கள் சாதாரணமாக கூலி வேலை செய்வதை பிள்ளைகள் அவ்வளவு எளிதாக வெளியில் சொல்வதில்லை. வேலையை நாம் அதன் கூலி மற்றும் செய்முறையை வைத்து இது நல்ல வேலை, இது கெட்ட வேலை என பிரித்து விடுவதால் தான் அதை செய்பவர்களையும் நல்லவர்கள், கெட்டவர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள் என பிரித்து விடுகின்றோம். இவர் தச்சனின் மகன் அல்லவா? இயேசுவை காயப்படுத்த அவரின் சமகாலத்தவர் கையாண்ட ஒரு பெரிய உத்தி அவரின் பழைய காலத்தை நினைப்பூட்டுவது. பழைய காலத்தை ஒருவருக்கு நினைவூட்டுவதன் மூலம், நீ ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, நீ தச்சனின் மகன்தான், உனக்கு எப்படி விவிலியம் தெரியும், உனக்கு எப்படி திருச்சட்டம் தெரியும், உனக்கு எப்படி வல்ல செயல்கள் செய்ய தெரியும் என்று மறைமுகமாக கேட்டனர் இயேசுவின் சமகாலத்தவர். ஆனால் இயேசு ஒருபோதும் இதற்கு எதிர்வினை ஆற்றவே இல்லை. ஆம், நான் தச்சனின் மகன்தான் என்று ஏற்றுக்கொள்வது போல இருக்கிறது இயேசுவின் மௌனம். மற்றவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ள தயக்கம் காட்டினர். ஆனால் இயேசு தன்னை ஏற்றுக்கொள்ள ஒருபோதும் தயங்கவே இல்லை. தன்னை ஏற்றுக்கொள்பவரே தன்னை முழுமையாக வளர்த்தெடுக்க முடியும். வளர்த்தெடுத்து தன்னை மற்றவருக்கு கொடுக்க முடியும். உழைப்பு சில காலம்தான் என்பதை நாம் உணர வேண்டும். 70 வருடம் வாழ்கின்ற வாழ்க்கையில் நாம் 25 முதல் 55 வரை வெறும் 30 ஆண்டுகள் தான் உழைக்கிறோம். 25க்கு முன்னும் 55க்கு பின்னும் நாம் உழைக்கவில்லை என்றாலும் நம் இயல்பில் ஒன்றும் குறைவுபடுவதில்லை. ஆக உழைப்பை ரசிக்கும் அளவுக்கு ஓய்வையும் நாம் ரசிக்க வேண்டும். பல நேரங்களில் ஓய்வு வேலை செய்வதற்கான தயாரிப்பு என பார்க்கப்படுகிறது. திருப்பாடல் 90களில் திருப்பாடலின் ஆசிரியர், ஆண்டவரே, நாங்கள் செய்பவற்றில் வெற்றியருளும் என்று வேண்டிவிட்டு வேகமாக எங்கள் வாழ்நாளை கணிக்க எங்களுக்கு கற்பியும் என்று பாடுகிறார். உழைப்பின் தினமாகிய இன்று கடவுள் தந்த இந்த மனித உழைப்பிற்காக, மனித உழைப்பின் பிதாமகன் ஆதாமுக்காக நாம் நன்றி கூறுவோம். உழைப்பு மட்டும் இல்லை என்றால் கடவுளிடம் கையேந்துபவர்களாக நாம் நின்றிருப்போம். உழைப்பை மட்டுமே கடவுளோடு நம்மை கைகோர்க்க வைக்கிறது. உழைப்பு மட்டுமே கடவுளோடு நம்மை கைகோர்க்க வைக்கிறது. உழைப்பால் நாம் கடவுளின் உடன் படைப்பாளராக ஆகிறோம். அனைவருக்கும் உழைப்பு தின வாழ்த்துக்கள்.